Agni Siragugal படைத்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆறு உறுப்பினர் கொண்ட ஒரு குழு சிக்கலான அந்த சோதனையில் இறங்கியது. ராக்கெட்டின் இரண்டாம் கட்ட கட்டுப்பாட்டு அமைப்பை நிலைத்த சோதனைக்கு ஸ்டேட்டிக் டெஸ்ட் உட்படுத்துவதே குழுவின் திட்டம். இந்த சோதனையில் ஏராளமான வெப்பம் வெளியேறுவதால் தொலைதூரத்திலிருந்தே கட்டுப்படுத்தும் வகையில் பரிசோதனைகள் நடைபெறும். ராக்கெட் நெருப்புடன் வெளியேற்றும் சக்திக்கு ஏற்ப அது மேல் நோக்கி பாயும். அப்படி வெளியேற்றப்படும் சக்தி ராக்கெட்டை மேல் நோக்கி செலுத்த போதுமானதா என்பதை தரையிலேயே சோதித்து பார்ப்பார்கள். ராக்கெட்டை படுக்க வைத்த நிலையில் இந்த சோதனைகள் நடைபெறும். இந்த நிலையில் நெருப்புடன் பின்னோக்கி வெளியேறும் சக்திக்கு ஏற்ப முன்னோக்கி அது நகர்ந்து விடாதவாறு தரையில் அது பிணைக்கப்பட்டிருக்கும். இப்படி நடைபெறும் சோதனை தான் ஸ்டாட்டிக் டெஸ்ட். இந்த சோதனை தொடங்குவதற்கு பதினஞ்சு நிமிஷங்களே இருந்தன. அதற்கான பரிசோதனைகளில் ஈடுபட்டிருந்த போது பன்னெண்டு வால்வுகளில் ஒன்று மட்டும் செயல்படாததை குழு கண்டுபிடித்தது. கவலையடைந்த குழு உறுப்பினர்கள் என்ன சிக்னல் என்று பார்ப்பதற்காக ராக்கெட் வைக்கப்பட்டிருந்த சோதனை களத்திற்கு விரைந்தார்கள். சிவப்பு புகையுடன் கூடிய nitric acid, red fuming nitric acid R F N A நிரப்பப்பட்டிருந்த oxidiser tank திடீரென்று வெடித்து சிதறியது. குழு உறுப்பினர்கள் மீது ஆசிட் தெறித்து கருக்கியதால் மோசமான காயங்கள் ஏற்பட்டன. காயங்களின் வேதனையில் அவர்கள் தவித்தது கொடுமையான அனுபவம். காயம்பட்டவர்களை எடுத்துக்கொண்டு நானும் குருப்பும் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு விரைந்து சென்றோம். அந்த சமயத்தில் அங்கு ஆறு படுக்கைகள் காலியாக இல்லை. என் சகாக்களை எப்படியாவது அட்மிட் செய்து கொள்ளுமாறு நாங்கள் இருவரும் கெஞ்சி கூத்தாடினோம். காயம்பட்ட ஆறு பேரில் சிவராமகிருஷ்ண நாயரும் ஒருவர். அவர் உடம்பின் பல பகுதிகளில் ஆசிட் தெரித்திருந்ததால் வலியால் துடித்துக் கொண்டிருந்தார். மருத்துவமனையில் ஒரே ஒரு படுக்கை ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். நான் அவருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தேன். அதிகாலை சுமார் மூன்று மணிக்கு சிவராமகிருஷ்ணனுக்கு நினைவு திரும்பியது. நடந்துவிட்ட அசம்பாவிதத்திற்கு வருத்தம் தெரிவித்தார். நினைவு வந்தவுடனேயே அவர் இது பற்றித்தான் பேசினார். இந்த விபத்தினால் வேலை திட்டங்களில் ஏற்பட்டுவிட்ட தடங்களை சரி செய்து விடுகிறேன் என்று உறுதியளித்தார். வலியின் கொடுமையான வேதனைக்கிடையேயும் அவரிடம் பளிச்சிட்ட கடமையுணர்வும் நம்பிக்கையும் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. சிவராமகிருஷ்ணனை போன்றவர்கள் விசித்திரமான மனிதர்கள். முன்பு சாதித்ததை விட எப்போதும் மேலும் அதிகமாக சாதித்துக் கொண்டிருக்கும் கடும் உழைப்பாளிகள் அவர்கள். தத்தம் கனவோடு குடும்ப வாழ்க்கையையும் சமூக வாழ்க்கையையும் இரண்டாக பிணைத்துக் கொண்டு விட்டதால் தடைகளும் சோதனைகளும் தவிடுபடியாகி விடுகின்றன. இப்படிப்பட்ட சாதனையால் உள்ளார்ந்த மகிழ்ச்சி அவர்களுக்குள்ளே நீரோட்டமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்தால் என் அணியினர் மீது நான் கொண்டிருந்த நம்பிக்கை மேலும் வலுப்பட்டது. வெற்றியிலும் தோல்வியிலும் நிலைகுலையாமல் பாறையை போன்று உறுதியாக நிற்கும் நெஞ்சுரம் கொண்ட அணி அது. பல இடங்களில் பரவச நீரோட்டம், ஃப்ளோ என்ற வார்த்தையை விரிவாக விளக்காமல் பயன்படுத்தி இருக்கிறேன். இந்த நீரோட்டம் என்பது என்ன? இந்த சந்தோஷங்கள் எல்லாம் என்ன? இதையெல்லாம் நான் மாய தருணங்கள் என்று சொல்வேன். பேட்மிண்டன் விளையாடும் போதும் ஜாகிங் போகும்போதும் ஏற்படும் அனுபவத்திற்கும் இந்த தருணங்களுக்கும் இடையே ஒரு ஒற்றுமையை காண்கிறேன். முழுமையான ஈடுபாட்டுணர்வோடு நாம் செயல்படும் போது ஒரு பரவச பெருக்கை நாம் அனுபவிக்கிறோம். இப்படி செய்ய வேண்டும் என்ற நினைவோடு வேலையில் ஒருவர் ஈடுபட வேண்டிய அவசியமே அந்த பரவச படர்தலில் ஏற்படுவதில்லை. அந்த தருணத்தில் ஒரு உள்ளார்ந்த தத்துவப்படி அடுத்தடுத்த செயல்கள் இயல்பாக தொடர்கின்றன. அப்போது அவசர கதி செயல் இல்லை. ஒருவரின் கவனத்தை எதுவுமே சிதறடிப்பதில்லை. கடந்த காலமும் எதிர்காலமும் மறைகிறது. அதை போலவே சுயம் என்பதற்கும் செயலுக்கும் இடையே உள்ள வேறுபாடு மறைகிறது. எங்கள் அனைவரையும் எஸ்எல்வி நீரோட்டம் அந்த பரவச பெருக்குக்கு ஆட்கொண்டது.
நாங்கள் மிக கடுமையாக பாடுபட்டிருந்தாலும் பதற்றமில்லாமல் சாவகாசமாகவும் துடிதுடிப்போடும் பொலிவோடும் இருந்தோம். இது எப்படி நிகழ்ந்தது? இந்த பரவசப்பெருக்கை உண்டாக்கியவர் யார்? நாம் சந்திக்க துடிக்கும் பொருள் பொதிந்த சீரான குறிக்கோள்கள் தான் அதை உருவாக்குகிறது. நம்மால் எவ்வளவு அதிகமாக சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நமது குறிக்கோளை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். பிரச்சனைக்கு தீர்வு காணும் புதுமையான மாற்றங்களை காண பாடுபடும் நமது வேலை முறைதான் நம்மை இந்த பரவசத்தில் ஆழ்த்துகிறது. எஸ்எல்வி த்ரீ எந்திர நுணுக்கங்கள் ஒரு வடிவத்திற்கு வர ஆரம்பித்த போது கர்மமே கண்ணாக செயல்படும் எங்கள் ஆற்றல் அபாரமாக அதிகரித்தது. எனக்குள் ஒரு நம்பிக்கை பிரவாகம் பொங்கியதையும் நானும் எஸ்எல்வி த்ரீ திட்டமும் எனது முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் இருந்ததையும் உணர்ந்தேன். கட்டுக்குள் அடங்கியுள்ள படைப்பாற்றலில் ஒரு துணைப்பொருள்தான் பரவசப்பெருக்கு. உங்களுடைய இதயத்தின் அங்கீகாரம் பெற்றிருக்கும் ஏதோ ஒரு காரியத்திற்காக கடுமையாக உழைப்பதுதான் முதல் தேவை. அது ஒரு மகத்தான சவாலாக இருக்க வேண்டும் என்பதில்லை. உங்களை கொஞ்சம் வியர்வை சிந்த வைக்கும் அளவுக்கு இருந்தாலே போதும். நேற்றை விட இன்று, போன தடவையை விட இப்போது சிறப்பாக செயல்படுகிறீர்கள் என்று உங்களை உணர வைக்கக்கூடியதாக அந்த சவால் அமைந்திருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அந்த பரவசப்பெருக்கை அனுபவிக்க வைக்கும் இன்னொரு முக்கிய அம்சம் குறுக்கீடு இல்லாத ஒரு குறிப்பிட்ட கால அளவு. எனது அனுபவத்தில் அரை மணி நேரத்துக்குள் அந்த பரவசம் பரவும் நிலையை எட்டுவது சிரமம். அதிலும் குறுக்கீடுகள் உங்களை சூழ்ந்து கொண்டால் கிட்டத்தட்ட அது சாத்தியப்படாமல் போய்விடும். ஒன்றை சிறப்பாக கற்றுக்கொள்வதற்கான ஒரு நிலைக்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வது போல இந்த பரவச நீரோட்டத்தில் நம்மை உட்படுத்திக் கொள்வதற்கான நிலையை எட்டுவதற்கு ஏதோ ஒரு உபாயத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியுமா? நிச்சயமாக முடியும். பரவசப்பெருக்கு உங்களுக்குள் படர்ந்திருந்த முந்தைய சந்தர்ப்பங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இதன் சூக்ஷ்ம ரகசியம். ஒரு குறிப்பிட்ட தூண்டு விசையை கிரகித்து பிரதிபலிக்கக்கூடிய இயல்பான விசேஷ அலைவரிசை ஒவ்வொருவரிடமும் உள்ளது. உங்களை பொறுத்தவரை அப்படி ஏதாவது ஒரு பொதுவான ஈர்ப்பு அம்சம் உள்ளதா என்பதை நீங்கள் அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் அதை இனம் கண்டுவிட்டால் அந்த பரவச கட்டத்தை உங்களால் அமைத்துக் கொள்ள முடியும். எஸ்எல்வி திட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது இந்த நிலையை பல சந்தர்ப்பங்களில் ஏறக்குறைய எல்லா நாட்களிலும் அனுபவித்திருக்கிறேன். வேலை முடிந்து எல்லோரும் போய்விட்ட பிறகும் கூட நீண்ட நேரம் நான் மட்டும் தனியாக ஆய்வுக்கூடத்தில் அமர்ந்திருந்த நாட்களும் உண்டு. பல நாட்கள் நானும் என் அணியினரும் சாப்பாட்டு நேரத்தை கூட மறந்துவிட்டு வேலையில் மூழ்கி போயிருந்திருக்கிறோம். பசியெடுத்த உணர்வு கூட இல்லாமல் பணியாற்றியிருக்கிறோம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களை பின்னோக்கி போய் அலசி பார்க்கும்போது அப்போதும் பரவசம் பரவிக்கொள்வது போன்ற அனுபவங்கள் ஏற்பட்டதாகவே தோன்றுகிறது. திட்டம் ஏறக்குறைய பூர்த்தியடைந்த நிலையை எட்டிய போதும் தேவையான எல்லா தகவல்களையும் திரட்டி வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து எதிர்கொண்டிருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் இறங்கிய போதும் இதை அனுபவித்திருக்கிறேன். எந்த பிரச்சனைகளும் இல்லாமல், எந்த மாதிரியான ஆலோசனை கூட்டங்களும் இல்லாமல் அலுவலகத்தில் அமைதியாக இருந்த சமயங்களிலும் கூட இந்த அனுபவத்தை உணர்ந்திருக்கிறேன். இப்படி பரவசம் பரவும் தருணங்கள் படிப்படியாக அதிகரித்து அடிக்கடி நிகழ்ந்தன. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மத்தியில் எஸ்எல்வி த்ரீ கனவு நனவானது. முதலாவது சோதனை முறையிலான எஸ்எல்வி த்ரீ விண்ணேற்றலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது ஆகஸ்ட் பத்தாம் தேதியன்று நிகழ்த்துவதற்கு திட்டமிட்டிருந்தோம். முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு ஏவுகலம், ஒவ்வொரு கட்டத்தையும் இயக்கும் மோட்டார்கள், வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டு சாதனங்களையும் எலக்ட்ரானிக் துணை சாதனங்களையும் உருவாக்குதல், ராக்கெட் செல்லும் பாதையை நிர்ணயிப்பது, கண்காணிப்பது, பரிசோதனை வசதிகள் போன்ற அனைத்தையும் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுகல வளாகத்தில் உருவாக்குவது என்ற திட்டத்தின் பிரதான குறிக்கோள்கள் நிறைவேற இருந்த நாள் அது.
இருபத்தி மூணு மீட்டர் நீளமும் பதினேழு டன் எடையும் கொண்ட நான்கு கட்ட எஸ்எல்வி த்ரீ ராக்கெட் காலை மணி ஏழு ஐம்பத்தெட்டுக்கு கம்பீரமாக விண்ணை நோக்கி கிளம்பியது. புரோகிராம் செய்யப்பட்டிருந்த வளைவு பாதையை சரியாக பின்தொடர்ந்து சென்றது. முதல் கட்ட பயணம் கன கச்சிதமாக முடிவடைந்தது. முதல் கட்டத்திலிருந்து இரண்டாவது கட்டத்தை எட்டும் மாற்றமும் எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக நிகழ்ந்தது. எஸ்எல்வி த்ரீ வடிவம் எடுத்த எங்கள் நம்பிக்கை விண்ணில் சிறகடித்துச் செல்வதை ஆடாமல் அசையாமல் பார்த்து கொண்டிருந்தோம். நம்பிக்கை தகர்ந்து போனது. இரண்டாவது கட்டம் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது. முன்னூற்றி பதினேழு வினாடிகளில் எல்லாம் முடிந்துவிட்டது. எனது உள்ளம் கவர்ந்த நான்காவது கட்டத்தை உள்ளடக்கி கொண்டிருந்த ஏவுகலத்தின் எஞ்சிய பகுதி ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் கடலில் விழுந்தது. எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். கோபமும் விரக்தியும் கலந்த ஒரு வினோத உணர்வு எனக்கு ஏற்பட்டது. எனது கால்கள் விரைத்து போய் வலியெடுத்தன. கோளாறு என் உடம்புக்கு இல்லை, என் மனதில் என்னவோ ஆகிவிட்டது. என்னுடைய நந்தி ஹோவர் ரக விமானம் ஹோவர் கிராஃப்ட் கருவிலேயே அழிந்தது. ரேட்டோ திட்டம் கைவிடப்பட்டது. எஸ்எல்வி டைமண்ட் நான்காவது கட்டத்தை ஏறக்கட்டியது. இவையெல்லாம் சாம்பலிலிருந்து உயிர்த்தெழும் ஃபீனிக்ஸ் பறவை போல மறுபடியும் என் நினைவில் தோன்றின. காணல் நீராகி போன இந்த கனவுகளிலிருந்து எப்படியோ மீண்டு வந்து புத்தம் புது கனவு திட்டத்தில் கவனம் செலுத்துவதற்கு கற்றுக்கொண்டிருந்தேன். இந்த தோல்விகளெல்லாம் அந்த நாளன்று மறுபடியும் உயிர் பெற்று எழுந்து என்னை வாட்டின. ஒருவேளை நீங்கள் தான் அதற்கு காரணம் என்றால் என்ன செய்யப் போகிறீர்கள் என்று யாரோ பிளாக் ஹவுஸில் என்னிடம் கேட்டார்கள். இந்த கேள்விக்கு விடை காண முயன்றேன். ஆனால் மிகவும் களைத்து போயிருந்ததால் இது பற்றி என்னால் ஆழமாக சிந்தனை செய்ய முடியவில்லை. முதல் நாள் இரவு முழுவதும் கவுண்ட் டவுன் வேலை நடந்தது. அடுத்த நாள் காலையில் விண்ணில் ஏவும் பணி நடத்தப்பட்டது. அந்த ஒரு வாரம் முழுவதும் எனக்கு பொட்டு தூக்கம் கிடையாது. உடலும் மனதும் சக்தி இழந்து விட்டது. வேறெங்கும் போகாமல் என் அறைக்கு சென்றேன். படுக்கையில் விழுந்தேன். பிற்பகல் முடியப்போகும் நேரம், கிட்டத்தட்ட மாலை வேளை நெருங்கிக் கொண்டிருந்த தருணம். யாரோ என் தோளில் ஹிதமாக தொடுவதை உணர்ந்து கண் திறந்து பார்த்தேன். டாக்டர் பிரம்ம பிரகாஷ் எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்தார். சாப்பிட போகலாமா என்று கேட்டார். அவரின் பரிவிலும் அன்பிலும் நெகிழ்ந்து போனேன். இரண்டு தடவை என் அறைக்கு வந்த அவர் நான் உறங்கிக் கொண்டிருந்ததை பார்த்து திரும்பிச் சென்று விட்டதாக பிறகு எனக்கு தெரிய வந்தது. அவருடன் சேர்ந்து நான் உணவு அருந்த வேண்டும் என்பதற்காக நான் விழிக்கும் வரை அவ்வளவு நேரம் காத்து கொண்டிருந்திருக்கிறார். நான் துயரத்தில் இருந்தாலும் தனிமைப்பட்டு இருக்கவில்லை. டாக்டர் பிரம்ம பிரகாஷின் பக்கத்துணையால் புத்துணர்வும் புதிய நம்பிக்கையும் எனக்குள் பரவியது. சாப்பிடும்போது சாதாரண விஷயங்கள் பற்றி பேசினார். எஸ்எல்வி த்ரீ பற்றி பேச்சே எடுக்கவில்லை. ஆனால் அவர் பேசிய வார்த்தைகள் எனக்கு பெரும் ஆறுதல் தந்தன.